அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவுங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் சில நம்ம மனசில் நினச்ச குறிக்கோளை நம்ம அடையிறதுக்காக நம்ம நிறைய பூஜைகள், பரிகாரங்கள் இது எல்லாமே பண்ணுவோம். என்ன யார் என்ன சொன்னாலும் ஒரு விளக்காக இருக்கட்டும், வீட்டில் சொல்கிற ஸ்லோகமாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம். ஆனால் சில காரியங்கள் நமக்கு உடனே நடந்துடும். ஆனால் ஒரு சில காரியங்கள் வந்து நமக்கு நடக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். அப்படி உங்களுடைய மனசில் நீங்கள் நினச்ச குறிக்கோளை கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காரியங்கள் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்முடைய உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் காஞ்சி மகா பெரியவா சொன்ன மிக அற்புதமான இந்த பதினாறு வார தீப வழிபாட்டை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனசில் ஒரு சில லட்சியங்கள் வந்து நம்ம நினச்சிருப்போம். அது கண்டிப்பாக அது வந்து நடத்த ரொம்ப நல்லாயிருக்கும். அதற்கு முக்கியம் வந்து விடாமுயற்சி. அடுத்தது வந்து நம்மளுடைய அந்த தோல்விகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விடாமுயற்சியில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அது என்ன ஆகும், நமக்கு அந்த விஷயங்கள் நடக்க நடக்கவே நடக்காமல் நம்ம அப்படியே நம்ம அப்படியே பாதியில் அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்போம் பார்த்தீங்களா. அப்படி நமக்கு சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இது நடந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும், நமக்கு நிச்சயம் நல்லா இருக்கும், முதல்ல அப்படி நம்ம வந்து முன்னேற்றம் நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சி மகா பெரியவா சொன்ன மிக அற்புதமான ஒரு சூக்ஷ்ம வழிபாடு. இதில் வந்து இது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய முயற்சி ப்ளஸ் உங்களுடைய கடவுளுடைய ஒரு வழிபாடு, இந்த ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் பண்ணுறப்ப நிச்சயம் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் தாங்க. அப்படி உங்களுடைய மனசில் இருக்கிற குறிக்கோள், லட்சியம் எது வேணாலும் இருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும், நமக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி கிடைக்கவே மாட்டேங்குது அப்படி அந்த ஒரு அந்த ஒரு வேண்டுகோளாக இருக்கலாம். இல்லாட்டி நல்லா படிக்கணும், பசங்க இப்போ நிறைய பேர் வந்து நீட் எக்ஸாம், ஐஐடி, ஜேஇ அது மாதிரி நிறைய எக்ஸாம், நிறைய காம்படிஷன் எக்ஸாம்ஸ் நிறைய இருக்காங்க. நிஃப்ட் எக்ஸாம் அது மாதிரி அது மாதிரி ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ஸில் நல்லபடியாக பசங்க நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் எதுவுமே இல்லாமல் இருக்கணும், அப்படி எந்த வித வேண்டுதல்கள் இருக்கலாம். ப்ரொமோஷன்ஸு, ஆஃபீஸு, இல்லாட்டி வெளியில் சொல்லவே முடியாத பிரச்சனைகள். நம்முடைய நிறைய பேர் பெண்கள் வந்து நிறைய வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகளை நிறைய பேர் சிக்கி தவிக்கிறாங்க. அது மாதிரி வெளியிலவே சொல்ல முடியல, பெத்த அம்மா அப்பா கிட்ட கூட சொல்ல முடியல, மனசுக்குள்ளே போட்டு புழுங்குறோமா நாங்கள் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு கூட நீங்கள் மனசில் ஏதாச்சும் ஒன்று மனசில் நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு இந்த இறை வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிக்கணுங்க. இந்த பதினாறு வார பூஜைக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமாக தேவைப்படுறது நம்பிக்கை தான். ஏன்னா நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்பிக்கையோடு நம்ம ஆரம்பிக்கிற விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை இறை நம்பிக்கையோடு நம்ம ஆரம்பிக்கிற விஷயங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இல்லை நம்ம சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த மற்ற ஒரு பூஜைகள் மாதிரி இந்த பூஜை கிடையாது. இது காஞ்சி மகா பெரியவா உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுக்கு இது நடக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கலாம். குழந்தைங்களுக்கு கல்யாணம் வயசில் வந்து கல்யாணம் ஆகாமல் எத்தனையோ பேருக்கு அந்த நம்மளுடைய பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் கூட மனசில் வச்சுருக்கலாம். இது வந்து நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க அவங்க தான் செய்யணும்னு கணக்கே கிடையாதுங்க. நம்முடைய குழந்தைகளுக்காக, கணவருக்காக நீங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களோ ஆண்களோ யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆணோ பெண்ணோ யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு தேவைப்படுற முக்கியமான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக நீங்கள் கடையில் போய் வாங்கிட்டு வர பதினாறு மண் அகல் விளக்கு இதுதான் வேணும். கண்டிப்பாக புது விளக்குகள் தான் வேணும். பழைய விளக்குகள் எங்ககிட்ட இருக்குமா அப்படின்னு சொன்னால் அது தயவு செஞ்சு வேணாம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பரிகாரம். அதனால் பதினாறு மண் அகல் விளக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி பஞ்சுத்திரி, உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நெய் அல்லது நல்லெண்ணெய், இதுதாங்க. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்க போகிறது. இப்போ இந்த வாரம் நீங்கள் நெய்யில் தான் நம்ம நெய் போட்டு நம்ம தீபம் போட்டு ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பதினாறு வாரம் தொடர்ச்சியாக நெய் தீபம் தான் ஏற்றணும். இல்லை எங்களுக்கு நெய் வந்து இதாகலை, ஏன்னா கட்டுப்படி ஆகலை, எங்களுக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை. ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு தீபம் ரெண்டு தீபம் ஏற்றுறப்ப நெய் விளக்கு ஒன்றும் நமக்கு பெரிய அளவுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் போக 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 ஒன்று ரெண்டு மூணு அப்படியே லைனாக பதினாறு வாரங்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நெய் தீபம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ நமக்கு இல்லைம்மா எங்களுக்கு வசதி இல்லைங்கிறப்ப தாராளமாக சுத்தமான நல்லெண்ணெய், நம்ம செக்கு எண்ணெய் நிறைய இடத்துல கிடைக்கிது பார்த்தீங்களா, அது மாதிரி சுத்தமான நல்லெண்ணெய் கிடச்சிச்சின்னா அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. முதல்ல இந்த பூஜை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி இந்த நீங்கள் உங்களோட வேண்டுதல் வச்சுக்க போகிறீங்கிறத ஃபஸ்ட் நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், இல்லாட்டி உங்கள் வீட்டுக்குன்னு சில குடும்ப தெய்வம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, குல தெய்வம்னு, அதுவாக இருக்கலாம். எந்த தெய்வங்கள் வேணாலும் நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய பிடிச்ச தெய்வங்கள் எதுவாக இருந்தாலுமே ஆத்மார்த்தமாக நினைக்கணும். ஆனால் அந்த தெய்வத்தோட சுவாமி படம் வந்து உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு இஷ்ட தெய்வம் சமயபுர மாரியம்மன் வச்சுக்கோங்களேன். சமயபுர மாரியம்மனுடைய ஃபோட்டோ வந்து உங்கள் சுவாமி ரூமில் இருக்கணும். இல்லை எங்களுடைய குலதெய்வம்ங்கிறது கருப்பு சாமியாக இருக்கலாம், இல்லாட்டி வேறு அம்பாள் எதாக இருக்கலாம். ஆனால் அந்த அந்த சுவாமியோட படம் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கணும். அந்த திருவுருவ படத்துக்கு முன்னாடி தான் நம்ம இந்த பூஜையை நம்ம ஏற்ற போகிறோம். இதுக்கு நம்ம என்ன அந்த சா சாஷ்டாங்கமாக அந்த தெய்வத்துக்கு முன்னாடி இது மாதிரி நம்ம ஆரம்பிக்க போகிறோம், இந்த கோரிக்கையை வச்சு நம்ம ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஆத்மார்த்தமாக நம்ம நினச்சிட்டு ஃபஸ்ட்டு வாரம் எந்த வெள்ளிக்கிழமையாக வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த பதிவை பார்க்குறீங்க, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் இப்போ ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அது இந்த வாரம் தான் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு. இதுக்கு நீங்கள் என்ன படத்த என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கு, மொத்தம் பதினாறு புது அகல் விளக்கு வாங்கியிருப்போம். இதை வேணால் நீங்கள் தனியாக வேணால் உங்கள் சுவாமி ரூமில் இதுக்குன்னு தனியாக ஒரு டப்பாவோ இல்லை ஒரு நம்ம வெங்காயம்லாம் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, ஒரு பேஸ்கெட் கூட மாதிரி, அது மாதிரி தனியாக அந்த பதினாறு விளக்கு மட்டும் தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே பழைய அகல் விளக்கோடு சேர்ந்து மிக்ஸ் ஆக வேணாம். அதுக்கான திரி, தீப்பெட்டி, எண்ணெய் அது எல்லாமே நீங்கள் தனியாக சுவாமி ரூமில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த பூஜைக்கு நம்ம சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறதுக்குன்னு எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன இருக்கும், எங்கள் வீட்டில் வெறும் அரிசி பருப்பு சாதம் தான் இருக்குன்னா அது வைக்கலாம். இல்லாட்டி ட்ரை கிரேப்ஸ் வாங்கி வைக்கலாம், பேரிச்சம்பழம் வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இதுக்கு எந்த விதிவிலக்கும் கிடையாது. நீங்கள் அது கூட தனியாக கூட ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ட்ரை கிரேப்ஸ் இது மாதிரி இந்த பூஜைக்குன்னு சொல்லிட்டு வாங்கி நீங்கள் தனியாக கூட இப்படி எல்லாத்தையுமே நீங்கள் பதினாறு அகல் விளக்கு, திரி, எண்ணெய், இந்த ட்ரை கிரேப்ஸ் இது எல்லாத்தையும் போட்டு தனியாக நீங்கள் ஒரு ஓரமாக நீட்டாக வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த பதினாறு வார விளக்கு பூஜைக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சௌகரியமாக இருக்கும். இப்போ இந்த வாரம் முதல் வெள்ளிக்கிழமை நம்ம ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். முதல் வெள்ளி வெள்ளிக்கிழமைக்கு ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிறீங்க. அதை சின்ன பித்தளை தாம்பாளத்தட்டில் மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாமே வச்சு நம்ம ஒரு தீபம் ஒன்று ஏற்றிறோம். அடுத்தது ரெண்டாவது வார வெள்ளிக்கிழமைக்கு, ரெண்டாவது வாரத்துக்கு என்ன பண்ணுறோம், ஏற்கனவே முந்தின வாரத்தோடது ஒன்று இருக்குது, இப்போ ஒன்று எடுத்திருக்கீங்க புது விளக்கு. அப்போ ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு விளக்கு எடுத்திருக்கீங்க ரெண்டாவது வாரத்துக்கு. அப்புறம் மூணாவது வாரத்துக்கு திருப்பி புதுசாக இருக்க இன்னொரு ஒரு விளக்கு. மொத்தம் முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரத்தோட மொத்தம் மூணு இதாயிடுச்சுங்களா. அடுத்தது நாலாவது வார வெள்ளிக்கிழமைக்கு பாருங்களேன். அடுத்தது நாலாவது, ஏற்கனவே ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் நாலு வார வெள்ளிக்கிழமை, மொத்தம் மூணு பழசு ஒன்று புதுசு. அது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புது புது விளக்காக நீங்கள் எடுத்து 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 மொத்தம் பதினாறு வார விளக்கு பூஜையை நம்ம நிறைவேற்றணும். இவ்வளோதாங்க. இப்போ இது வந்து எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும் இந்த இடத்துல. இப்போ நாங்கள் காலையில் பண்ணுறதா சாயங்காலம் பண்ணுறதா? காலையில் பண்ணுறவங்க எப்பயும் போல் நீங்கள் காலையிலே தான் பதினாறு வாரமும் பண்ணணும். இன் பிட்வீனில் ஏதோ ஒன்று ஒரு தப்பு நடந்து போச்சுமா, எங்களுக்கு காலையில் பண்ண முடியல, எங்கேயோ ஒரு அவசர வேலை எங்கேயோ நாங்கள் போயிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக இந்த ப காலையில் பண்ண வேண்டிய பூஜையை நம்ம சாயங்காலம் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் ரெண்டு வாரம் இது மாதிரி கொஞ்சம் மாற்றி பண்ணுறதுல தவறே கிடையாது. அதே நேரம் இன்னொன்று, பெண்களுக்கு வரக்கூடிய இந்த மாதவிடாய் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ உங்களுக்கு பதிலாக நீங்கள் ஒரு வாரம் இப்போ ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. இல்லை எங்கள் வீட்டில் கணவர் இருக்கார், இல்லை எங்கள் குழந்தைங்க இருக்காங்கன்னு கேட்டால் குழந்தைங்கள வச்சு நீங்கள் பண்ண சொல்லலாம், இல்லாட்டி கணவரை வச்சு பண்ண சொல்லலாம். அது மாதிரி வெள்ளிக்கிழமை இப்போ காலையில் நம்ம பூஜை பண்ணுறோம், இல்லாட்டி சாயங்காலம் பூஜை பண்ணுறோம். அந்த விளக்கானது சுவாமி ரூமில் அப்படியே இருக்கட்டும். இதை இந்த அகலை வந்து நீங்கள் அடுத்த நாள் கா அடுத்த நாள் அதாவது சனிக்கிழமை நீங்கள் எடுத்து அதை அலம்பி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம ஏற்றுகின்ற தீபமானது தானாக தான் மலையேறணும். எப்பயுமே ஒரு பூஜை பரிகாரத்துக்கு தானாக தான் மலையேறணும். நம்மளாம் அந்த பூவை பூ நம்ம புஷ்பத்தை வச்சு நம்ம டக்குன்னு அனுப்போம், இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, மலையேற்றுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணக்கூடாது.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிரசாதம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றுமே இல்லை, ரெண்டு கல்கண்டு தான் இருக்குது எங்ககிட்ட, கல்கண்டு கூட அன்னைக்கு இல்லை, நாங்கள் மறந்துட்டோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெல்லம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதாச்சும் அதாவது பண்ணலாம். அது கூட இல்லாட்டி நம்ம காலையில் வச்சுருக்க சோறு அதில் கொஞ்சோண்டு நெய் விட்டு ஏதாச்சும் ஒன்று சுவாமிக்கு கண்டிப்பாக நம்ம நிவேதனம் பண்ணி தான் ஆகணும். அப்படி தான் இந்த பூஜை பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் கற்பூரம் இது எல்லாமே தூபதீப ஆராதனைகள் இது எல்லாமே நம்ம பண்ணணும். அதெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு பதினாறாவது வார விளக்கு, கடைசி வார விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அன்னைக்கு மட்டும் தேங்காய் பழம் உடைச்சிட்டு ஏதாவது சுவாமிக்கு நிவேதனம், சக்கரை பொங்கலோ இல்லை கேசரியோ உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ ஒரு இனிப்பு வச்சுட்டு அந்த பூஜையை நீங்கள் நிறைவேற்றிக்கணும். இந்த ப்ராசஸிங் வந்து மொத்தம் ஒரு பதினாறு வாரம்ங்கிறது ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு பீரியட்ஸ்லாம் ஆச்சுன்னா ஒரு நாலரை அஞ்சு நாலரை மாதம் மினிமம் உங்களுக்கு கண்டிப்பாக எடுக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் நம்ம பார்க்கறதுக்கு ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நாலு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய என்ன நீங்கள் முயற்சிகள் பண்ணியிருக்கீங்களோ அதையும் கைவிடாமல் இந்த பரிகாரத்தையும் கைவிடாமல் நீங்கள் தொடர்ந்து பண்ண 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 நம்ம எந்த ஒரு கோரிக்கையை நம்ம மனசில் நினச்சிட்டு இதை பண்ணுறோமோ அது வந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. நம்ம ஏன் கே ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மையான ஒரு தீபம் நம்ம ஆத்மார்த்தமாக உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அது காஞ்சி மகா பெரியவா சொன்ன இந்த ஒரு வழிபாடு என்றைக்குமே இந்த பிரார்த்தனைகள் வந்து என்றைக்குமே வீண் போனதாக ஒரு சரித்திரமே கிடையாது. இதை வந்து நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் அந்த காரியங்கள் நடந்து முடியும் பார்த்தீங்களா, அப்போ கண்டிப்பாக நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுக்கே அது புரிய புரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி பண்ண இது இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் நிறைய வாரம் இதே மாதிரி நிறைய பூஜைகள் ஒவ்வொரு விஷயங்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்ம செய்ய ஆரம்பிப்போம் குடும்பத்தில். நிச்சயம் இந்த இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டை நீங்கள் நிச்சயமாக பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்குமே சக்ஸஸ் மேலே மேலே நம்ம வந்து நம்ம நினச்ச காரியங்கள் நிச்சயம் நடக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். அந்த புண்ணியங்கள் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு நிச்சயமாக கொடுங்கங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.